ஸ்ட்ரைட்டாக ஏர்போர்ட்டில் மீட் பண்ணுவோம்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம் பாத்தீங்கன்னா,
இந்தியா to Dubai travel பண்ணுறோம். ஸோ ஹோப் சேஃபாக போயிட்டு சேருவோன்ற நம்பிக்கையில் போயிட்டுருக்கோம். சரி, முக்கியமாக நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு முடிவு பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு மைண்டில் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் டிக்கெட்ஸ் ஃபஸ்ட் புக் பண்ணுங்கள். ஏர்போர்ட்டே நம்மளுக்கு ப்ரைவேட் ஏர்போர்ட் மாதிரி இருக்குது.
யாரெல்லாம் துபாய்க்கு ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த கோவிட் டைமில் கண்டிப்பாக வந்து என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா என்னென்ன தேவை ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்கள் Deepak. Stay tuned.
So all set, லிஃப்ட்டில் ஏறியாச்சு. ஓகே, ஸ்ட்ரைட்டாக ஏர்போர்ட்டில் மீட் பண்ணுவோம். ஆஃப்டர் எயிட்டீன் மந்த்ஸ் கழிச்சு ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம். ஸோ
பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட்டுங்க. அதை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு ஏர்போர்ட். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, really miss it. So so happy and so excited.
So airport உள்ள வந்து இறங்கிட்டோம். ஏர்போர்ட் உள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து லக்கேஜை வந்து செக்இன் பண்ண போகிறோம். சக்ஸஸ்ஃபுல்லாக செக்இன் பண்ணிட்டோம் பேக் லக்கேஜை. ஸோ அடுத்தது வந்து ஃப்ளைட் ஏற வேண்டியது தான். ஏர்போர்ட்டே காலியாக இருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் பெங்களூர் லாஞ்சில் சாப்பிட்லான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். பயங்கரமான வெரைட்டிஸ், கம்ப்ளீட்டாக ஃப்ரீ இது. Because master card வச்சுட்ருக்கவங்களுக்கு இது ஃப்ரீ. ஸோ பயங்கரமான வெரைட்டிஸ், நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு தான் போகணும் ஃப்ளைட் ஏறத்துக்கு முன்னாடி.
ஸோ ஏர்போர்ட் லாஞ்சில் இருக்கோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருக்கோம் பாருங்கள். இது வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட், அப்புறம் இது என்னோடய ஒய்ஃபோட பிரேக்ஃபாஸ்ட். இது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட், சிக்கன் சாசேஜ். செம்ம ஜூஸியாக இருக்குங்க. இது வந்து international Bangalore lounge, free complimentary. So நம்ம ஃப்ளைட் வந்து எமிரேட்ஸ் ஃப்ளைட்டு. ஸோ யாருமே இல்லைங்க, காலியாக இருக்குது ஏர்போர்ட்டு. உள்ளே போகலாம் அப்படியே. அம்மா நடக்கூடாது, அப்படியே அப்படியே நின்னோம்னா நம்மள அப்படியே தள்ளிட்டு போயிடும். எப்படி இருக்கு? காலியாக இருக்குது இடமே.
நல்லா இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்கு.
ஏர்போர்ட்டே நம்மளுக்கு ப்ரைவேட் ஏர்போர்ட் மாதிரி இருக்குது. சரிவா கொஞ்சம் நடப்போம் சாப்பிட்டதுக்கு. India to Dubai travel பண்ணுறோம். ஸோ ஹோப் சேஃபாக போயிட்டு சேருவோன்ற நம்பிக்கையில் போயிட்டுருக்கோம். இதான்ப்பா பிஸ்னஸ் கிளாஸு. கிளாஸ் உட்காந்தாச்சு. பயங்கர பெரிய ஃப்ளைட்டில் எமிரேட்ஸு செம்மையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ஏதாவது தருவாங்களா? அப்புறம் சாப்பிட்றதுக்கு முதல்ல நம்மளுக்கு
சாப்பாடு சாப்பாடு இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது. வாயில.
சோறு தான் முக்கியம்.
மானிட்டரில் பார்க்கலாம் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கரெக்டாக பெங்களூரில் இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட் எடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி சில காம்ப்ளிமெண்ட்ரிலாம் கொடுத்துருந்தாங்க.
என்னென்ன இருக்குது கொஞ்சம் காட்டு, ஓப்பன் பண்ணு.
சானிடைசர்,
ஆ, ஹேண்ட் சானிடைசரா? இது என்னது?
sanitizing wipes, sanitizing wipes.
ஆ Okay.
அப்புறம் இது வந்து ஏதோ கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. I think அது வைப் எல்லாம் பண்ணிட்டு போடுறதுக்கு.
ஆ, ஏதோ ஒன்று. ஆ
அப்புறம் ஒரு மாஸ்க்.
சூப்பர்ல எமிரேட்ஸு. ஆ, இதுக்கு தான் எல்லோரும் எமிரேட்ஸ் வரணுன்றாங்க போல இருக்கு.
ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்லங்க. ஃப்ளைட்டில் சாப்பிட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுட்டு குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி தான். அதுக்கப்புறம் பிரியாணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது உங்களுக்கு தெரியும் நான் ஒரு பிரியாணி லவ்வர் அப்படின்ட்டு. கொஞ்சம் சப்புன்னு இருந்தது, காரசாரமாக இல்லை. ஸோ இதுதான் இன்டர்நேஷ்னலாக சாப்பிட்றாங்க போல இருக்குது.
உறக்கம் பகலிலே உறக்கமா உனக்கு?
Dubai flight view. So நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஸ்க்ரீனில்.
ஃப்ளைட்டை விட்டு இறங்கியாச்சு. கம்மியாக இருக்குடா.
பிசிஆர் டெஸ்டாக இருக்கும்.
காரை பார்த்தோன்னே புருஷனை விட்டு போகிறா பாரு. பெருசாக இருக்கும் ஏர்போர்ட்டு. மூச்சு வாங்குது. ஆ, இதுவே பத்து கிலோமீட்டர் போகும் உங்களுக்கு. வரவே இல்லை ஆகிறதுக்கு. ஐயா முடியல சாமி, நான் மாஸ்க் போட்டு மூச்சு வாங்குறான். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பிசிஆர் டெஸ்ட் பண்ண போகிறோம். துபாய் இறங்கியாச்சு. ஆல்ரெடி இந்தியாவில் ஒரு டெஸ்ட் முடிச்சிட்டோம். அடுத்து துபாயில் ஒரு டெஸ்ட் பண்ணிவிட்டு ஹோப் அதுவும் நெகட்டிவாக வரும். அப்படி இல்லைன்னா திருப்பி இந்தியாவுக்கு அமுச்சு விட்ருவாங்க, இல்லைன்னா இங்கேயே குவாரண்டைன் பண்ண விட்ருவாங்க. ஸோ அது முடிச்சுட்டு அடுத்தது ரூமுக்கு போகிறது தான் வேலை.
எங்கம்மா போகிறது? Oh my God. So P C R டெஸ்ட்டா? என்னோடய பாஸ்போர்ட்டில் முத்திரை குத்திட்டாங்க, டெஸ்ட் பண்ணிட்டேன்.
India to Dubai. சரி, முக்கியமாக நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு முடிவு பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு மைண்டில் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் டிக்கெட்ஸ் ஃபஸ்ட் புக் பண்ணுங்கள். செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீசாக்கு அப்ளை பண்ணுங்கள். Visa அப்ளை பண்ணும்போதே இன்டர்நேஷ்னல் ஏன்னா இன்டர்நேஷ்னல் இன்சூரன்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அந்த மாதிரி எத்தனை நாள் ட்ராவல் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தபடி இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, அது வந்து மேண்டட்ரி. ஓகே, ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் ஒன்ஸ் அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக வித்தின் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸோ இல்லை செவன்ட்டி டூ செவன்ட்டி டூ ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து கோவிட் டெஸ்ட் எடுக்கணும். அதில் நெகட்டிவ் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும் மறக்காமல். ஓகே, ஸோ இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப் அண்ட் டவுன் போயிட்டு வரதுக்குள்ளே நீங்கள் நாலு தடவை பிசிஆர் டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, ஸோ அது மறக்காமல் அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கேருந்து கிளம்ப இந்தியாவிலேருந்து கிளம்பும்போது ஒரு தடவை, துபாயில் இறங்குனதுக்கப்புறம் ஒரு தடவை, அதுக்கப்புறம் வந்து துபாயிலேருந்து நீங்கள் இந்தியாவுக்கு போகணும்னா அதுக்கு ஒரு பிசிஆர் டெஸ்ட், அதுக்கப்புறம் இந்தியாவில் இறங்குனதுக்கப்புறம் ஒரு பிசிஆர் டெஸ்ட். ஸோ நாலு டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே ப்ரிப்பேர்டாக இருங்க. ஸோ உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்குங்க கிளம்புறதுக்கு முன்னாடி. ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயம். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த நாலு திங்ஸை மைண்டில் வச்சு ட்ராவல் பண்ணுங்கள். Wish you good luck and happy journey for your future.
So P C R test முடிச்சுட்டு இப்போ போய் பேக்ஸ் எடுக்க போகிறோம். ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ இதுதாங்க. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்கள் தீபக்.